வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்க. என் சமையல் ரூமை பார்த்து உங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிருக்கும். இருந்தாலும் நான் சமையல் லாஸ்ட்டாக போடுவேன். இது எந்த இடம்ன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்களா? எஸ், நம்ம மெகாமார்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஜிஆர்டி. இப்படி தான் நான் வந்து மூஞ்ச மூடிக்கிட்டு நானே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்த உடனே அவர் ஒரு பெரிய வணக்கம் வச்சார். எங்கே போகணுன்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம் வாங்கணும்னு சொன்னேன். இது வந்து டி நகரை விட இது ரொம்ப எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ திரிஷாவை பார்த்தோன்னே நான் ஹைட்டாக திரிஷா ஹைட்டான்னு ஓடி போய் நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு நின்று பார்த்தேன். இதுவும் நான் தான் யூடியூப்பில் ஃபஸ்ட் டைம் போடுறேன். குடுகுடுன்னு ஓடி போய் பார்த்ததுக்கு இப்போதைக்கு திரிஷா மேம் வேணா ஹைட்டாக இருந்தாங்க. நேரில் நிற்க வச்சு பார்த்தா நான் தான் ஹைட்டாக இருப்பேன். இதை யார் யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி வேலை பெண்ட் எடுத்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ஐட்டம்ஸில் வந்து இன்றைக்கி கிஃப்ட் எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்றதை வீடியோ. ஸோ ஃபைனலாக வந்து பச்சைப்பயிர் தோசையும் வேர்க்கடலை சட்னியும் தான் நான் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் ஒரு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்றைக்கி பயங்கர க்ளீனிங் ஒர்க் போச்சு. ஸோ இவ்வளோ க்ளீனாக இருக்கிறதுக்கு நான் எவ்வளோ மெனக்கெட்டிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனால் எப்போவுமே க்ளீனாக இருக்குமான்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் லேசியாகுவேன். லேசி ஆகிற டைமில் வீட்டை எப்படி வச்சுருப்பேன்னு காட்டுறேன். அது நைட் டைமில் தான் நான் அது சம்டைம்ஸ் எனக்காக தோணும், பாடி டயர்ட் ஆகிடுச்சுன்னா வேண்டாம், மார்னிங் எந்திரிச்சு நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். என்ன மாதிரி சம்டைம்ஸ் லேசி ஆகிறவங்க யாருன்னு சொல்லுங்கள். ஜிவி சுறுசுறுப்பாக லேசியான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா வேலையும் எத்தனை டிஷ்ஷாக இருந்தாலும் டிஷ் வாஷ் பார் விளக்குறதுலேருந்து, ஐ மீன் பாத்திரம் விளக்குறதுலேருந்து, வீடு கூட்டுறதுலேருந்து, இன்றைக்கி வீடு மாப் போடுறதுலேருந்து என்னோட என்ன சொல்கிறது எல்லா வேலையும் நான் தான் பார்த்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் போகணும், அதுக்கான கிஃப்ட்டு ஆல்மோஸ்ட் வாங்கிட்டேன். இன்றைக்கி நான் பச்சைப்பயிர் தோசைக்கு ஒரு eight hours to ten hours ஊற வச்சுட்டு சீரகம், கொஞ்சமாக வந்து பூண்டு பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க, அண்டு வரமிளகாய் இதெல்லாம் செஞ்சுட்டு வீடு வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் எல்லாம் க்ளீன் பண்ணி டாய்லெட் பாத்ரூம் வரைக்கும் ஓரளவு க்ளீன் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் ரெடியாக இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி எனக்கு வேலை பயங்கரமாக பெண்டு வாங்கிடும். இந்த பாத்திரம் விளக்குறது தான் பய பயங்கர highlight. Weekly once or twice தான் வந்து நான் ட்ரெஸ் வாஷ் பண்ணுவேன். நீங்கள் நிறைய நாள் வீடியோவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஸ்பெஷல் கல்யாணம் போகணும். இங்கே பாருங்கள், ஒரு ஆள் ஒரு ஆளுன்றீங்க. ஒரு ஆளுக்கு ஆமாம் நான் ஒரு ஆள் தான், பட் எத்தனை டிஷ் பண்ணுறேன், எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறேன்றதும் பாருங்கள். இவ்வளோ பாத்திரம் நம்பி வழிஞ்சு கஜாட ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே க்ளீன் பண்ணி இப்போ தான் சாப்பிட்டேன். நாளைக்கு விஷயத்தை இப்போவே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். ஓகேங்க, பாய்.